வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் பாஜக கூட்டணி சார்பில் Ramanathapuram தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிடுகிறார். அவரை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக எதிர்த்தரப்பினர் அவரது பெயரில் ஐந்து வேட்பாளர்களை களமிறக்கியுள்ளனர். பன்னீர்செல்வத்திற்கு பலாப்பழம் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அவர் பெயரில் உள்ள மற்ற வேட்பாளர்களுக்கு திராட்சை பழம், வாளி, கரும்பு விவசாயி, பட்டாணி, கண்ணாடி டம்ளர் போன்ற சின்னங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் பலாப்பழம் சின்னத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்துள்ளனர். இதில் குழப்பம் ஏற்படுத்த அவர் பெயரிலான மற்ற வேட்பாளர்கள் ஐயா ஓபிஎஸ்க்கு வாக்களியுங்கள் என்று தங்கள் சின்னம் அச்சிடப்பட்ட போஸ்டர்களை தொகுதியில் ஒட்டியுள்ளனர். முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வத்தை அவரது ஆதரவாளர்கள் OPS என அழைப்பதால் தங்கள் சுவரொட்டியில் ஐயா ஓபிஎஸ்க்கு வாக்களியுங்கள் என குறிப்பிட்டுள்ளனர். இதனால் வாக்காளர்களின் கவனத்தை ஈர்க்க முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் ஓட்டுப்பதிவு இயந்திரத்தில் பலாப்பழம் சின்னத்தில் வாக்களிக்க இருபத்தி இரண்டாவது பொத்தானை அழுத்துங்கள் என பிரச்சாரம் செய்ய துவங்கியுள்ளனர். குழப்பத்தை ஏற்படுத்தும் மற்ற பன்னீர்செல்வம் வேட்பாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் புகார் மனு அளித்துள்ளனர்.